தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். எவ கிறுக்கிவளா, நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தண்ணி தெளிக்கன்னு என் மேல எதுக்குப்பா தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருக்கியே? ஆமா, உன்னை இப்ப யார் இங்க வர சொன்னது? உன்னை அங்க பேக்க பாத்துக்கிட்டு அங்க தானே இருக்க சொன்னோம், நீ எதுக்கு இங்க வந்தா? அதானே, அங்க பேக்கை யாராவது தூக்கிட்டு போயிட போறாவ பேரு. ஆமா, தூக்கிட்டு போய் யாராவது எடைக்கு போடுறதுக்குள்ள போய் அதை போய் பாருவே. போ லூசு. ஆ, இது நல்ல கதையா இருக்க. நீங்களாம் நல்லா தண்ணியில ஆட்டம் போடுவீங்க, நான் மட்டும் அங்கே வெளியே கரையில உட்கார்ந்துருக்கணுமோ? எவ்வளவு நேரம் தான் அங்கே மண்ணில் உட்கார்ந்துருக்கிறது? இவ்வளவு நேரம் அங்கே தானே உட்கார்ந்துருந்தோம். அப்பெல்லாம் நாங்க கூப்பிட்டோம், நீ வந்தியாக்கும். வர முடியலன்னு சொல்லி ஓவரா சீன் போட்டா தண்ணிலலாம் நனைஞ்ச ட்ரெஸ் அழுக்காயிரும் அது இதுன்னு. இப்ப மட்டும் மேடத்துக்கு துணி ஈரமாவலையோ? போங்க மேடம், போய் கரையில போய் உட்காருங்க. போய் எங்க பேக்கை பார்த்துக்கிட்டு அங்க காவலுக்கு உட்காருங்க. எப்ப உங்க பேக்கை தூக்கி கடலுக்குள்ள தூக்கி எரிஞ்சிருவேன் அம்மா. வரமாட்டேன்னு முத சீன் போட்டது யாரு? இப்ப நம்மளே காலேஜ்ல இருந்து கட் அடிச்சுட்டு வந்து இங்க கோயில்ல வந்து உட்கார்ந்துருக்கோம். மறுபடியும் இங்க தண்ணியில ஆட்டம் போட்டு துணியெல்லாம் ஈரமாச்சுன்னா வேற வீட்டுக்கு போகும்போது மாட்டிக்கிடுவேன். அதுக்கு தான் நான் வரலன்னு சொன்னேன். வேற நீங்களாம் தண்ணியில ஆட்டம் போடுறீங்க, நான் மட்டும் வெளியே உட்கார்ந்துருந்தேன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நானும் ஆட்டம் போடணும் போல ஆசையா இருக்கு, அதான் வந்தேன். அப்ப பேக் அனாமத்தான் கிடக்குமே, பேக் யார் பாக்குறது? இவ்வளவு நேரம் நீங்க ரெண்டு பேரும் தண்ணியில ஆட்டம் போட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. அப்பனா யாராவது ஒருத்தர் நீங்க போய் பேக்குக்கு இனிமே காவலுக்கு இருங்க. நான் இவ்வளவு நேரம் காவலுக்கு இருந்திருக்கேன்ல. ஏம்மா நான்லாம் போக மாட்டேம்மா. நான் போகல, நீ போகலன்னா வேற யார் தான் போறது? ஏன் அப்ப நீ போ. இப்ப ஏன் இப்படி இருக்கியே? காலேஜை கட் அடிச்சுட்டு இன்னைக்கு கோயிலுக்கு போலான்னு சொன்னதே நான் தான். கடல்ல வந்து ஆட்டம் போட்டதும் நான் தான் முத. நீங்கள் என்னன்னா என்னையவே போய் பேக்குக்கு காவலுக்கு இருக்க சொல்றீங்க. ஆமா, நீ தானே முத வந்து ஆட்டம் போட்டா, அதான் ஆடி முடிச்சாச்சுல. அப்போ அப்ப இனிமே போய் காவலுக்கு ஓடு. அந்த கடலுக்குள்ளேயே தள்ளி விட்டு போயிருவேன் பத்துக்க. எப்ப கலை, என்ன உனக்கு என்ன? யாரும் காவலுக்கு போக வேண்டாம், பேக் அங்கே தான் கிடக்கும், யாரும் தூக்கிட்டு போக மாட்டாவ. நம்ம கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இப்போ போயிடலாம். இப்போ மணி என்ன மூணா? கரெக்டாக இருக்கும். இன்னொரு அரை மணி நேரத்தில் கிளம்பிடலாம் என்ன? அப்போ தான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே துணியும் காஞ்சிரும். வீட்டுக்கு போனால் மாட்ட மாட்டோம். காலேஜ் பஸ் பிடிச்சிடலாமா? காலேஜ் பஸ்ஸில் போயிட முடியுமா? பைத்தியம், அங்கேருந்து காலேஜுக்கு போவியோ? நேரம் இனிமேல் நம்ம மினி பஸ்ஸோ டவுன் பஸ்ஸோ ஏதாவது பிடிச்சி போக வேண்டியது தான். சரிப்பா, போகும்போது பப்ஸ் கடைக்கு போவோம் என்ன? சாப்பிட்டுட்டு பப்ஸ் சாப்பிட்டுட்டு தான் போகிறோம் வீட்டுக்கு. சரி, துணி காயணும்ல, அதுக்கு எங்கேயாவது நின்று காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போக முடியும். இவ காலில் ஃபேண்ட்லலாம் மண் இருக்கும், மாட்டிக்கிறாதீங்க. வீட்டில் போய் நல்ல மண்ணெல்லாம் உதறிட்டு போங்க என்ன. ஆமாம், நல்ல மண்ணெல்லாம் உதறிட்டு தான் போனோம். இல்லாட்டினா எங்கள் தங்கச்சி மோப்பம் பிடிச்சான்னா கண்டுபிடிச்சிருவா. அப்புறம் எங்கள் அம்மாட்ட போட்டு கொடுத்து எனக்கு தர்மடி வாங்கி தருவா. தேவையா எனக்கு? அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு வரமுட்டே வரமுட்டேன்னு சொல்லிக்கிட்டு அங்கேயே உட்கார்ந்துருந்தேன். நனைஞ்சிட்டு அதுக்கப்புறமா மண்ணுலலாம் நடந்தேன்னா அப்புறம் மண் ஒட்டிக்கிடும் காலில், வீட்டுக்கு போனால் மாட்டிக்கிடுவேன். அதுக்காண்டி தான் வரல வரல சொன்னேன். வேற நீங்களாம் விளாடுறத பார்த்தா எனக்கும் ஆசையாக வருது, அதனால தான் வந்தேன். வீட்டில் மாட்டினா என்ன பண்ண போறாவ? ரெண்டு மூணு திட்டு திட்டுவாவ, இல்லை ரெண்டு அடி அடிப்பாவ, அவ்வளோதானே. வாங்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
இப்போ என்ன நம்ம கோயிலுக்கு தானே வந்தோம், வேற எங்கேயும் போகலையே. இருந்தாலும் காலேஜை கட் அடிச்சுட்டு வந்திருக்கோம்ல அவ. ஆமாப்பா, வெறுப்பா இருக்குது. அந்த சாயங்காலம் தான் தூக்கம் தான் வருது எனக்கெல்லாம் மதியத்துக்கு மேலே தின்னுட்டு. சரி அதான் பார்த்தேன், வெறுப்பா இருந்தது. அதான் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஓடிடலாமே வீட்டுக்குன்னு பார்த்தேன். வரோம் வரோம், தூக்கம் நல்லா வரும், வராது உனக்கு. அப்புறம் செமஸ்டர் வரும்போது எப்போ கொஞ்சம் காட்டுவே கொஞ்சம் காட்டுவே அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் பேப்பரை திருப்பிட்டா நீ காட்டிட்டு காட்டவே இல்லை, திருப்பிட்டா அதுக்குள்ளே எழுதிட்டா கிழிச்சிட்டா நீருவா. கிளாஸில் சொல்லி தரும்போது கவனிச்சாலே பாதி இது படிக்கவே தேவையில்ல, அதை வச்சே பரிச்சை எழுதிட்டு போகலாம். எங்கே நீங்கள் பாடத்தை இப்போலாம் வர வர நீ கவனிக்கவே விட மாட்டேங்கிறீயவே. வேற நீ மட்டும் படிச்சு உருப்பிட்டுனா எங்க கூட கம்பெனி கால் வேணும்ல. இங்கே வேறு நீ கூப்பிட்டேன்னா ஒன்றும் நான் வரல, நான் வராண்டேன்னு கடந்திருப்பேன். எனக்கு வர வர இந்த சரண் பையன் ரொம்ப வெறுப்பேத்துறானா, அவனை பார்த்தா கோவமாக வருது. அதனாலே நாங்கள் வந்துட்டேன் இன்னைக்கு, இல்லாட்டின்னா நான் வந்திருக்க மாட்டேன். என்னாச்சு? நானே கேட்கணும்னு இருந்தேன். சரண நீ இப்போலாம் பேசின மாதிரி இல்லை, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன சண்டையா? ஆமா, ஒரு மாசமா ஆளு பேசவே இல்லை. என்னன்னு கேட்டாலும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நீர்றா. அவன்கிட்ட கேட்டாலும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்க. என்ன கதை அம்மா உங்க ரெண்டு பேருக்கும்? கோயிலில் நல்ல கூட்டம் பார்த்தீங்களாங்க?
ஆமா, இனிமே மாசி திருவிழா வரும்ல, அதனால முருகன் கோயில் கூட்டமாக தான் இருக்கும் இனிமே.
ஆமா ஆமா. சரி கொஞ்சம் நம்ம அந்த கடற்கரை ஓரமாக போய் கொஞ்சம் நேரம் உட்காருவோமாங்க.
ஆ சரி நம்ம நீ வா.
எங்க நம்ம போகும்போது பையனை காலேஜில் போய் கூட்டிட்டு வீட்டுக்கு போயிருவோமா? காலேஜ் விடிய நேரமாக கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இங்கேருந்து கிளம்பும்போது நேராக காலேஜில் போய் கூட்டிட்டு போயிடலாம்.
அவன் காலேஜுக்கு பைக்ல தானே போயிருப்பான்.
இல்லைங்க, அவன் பைக்கை சர்வீஸ் பண்ண கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் தான் போனான்.
சரி, வரும்போது அவன் ஃப்ரெண்டு பையன் அவன் பைக்லயாவது வந்து சேருவான் வீட்டுக்கு. நம்ம காலேஜுக்கு போய் கூட்ட போனா நல்லாவா இருக்கும்?
ஏங்க இதில் என்ன இருக்குது? கோயிலுக்கு வந்தால் அந்தால கையோட பையனையும் வீட்டுக்கு கூட்டு போகிறேன்னு கேட்டு கூட்டு போக வேண்டியது தானே. காலேஜ் விட கொஞ்சம் நேரம் லேட்டானாலும் பரவாயில்ல, வெளியே வெயிட் பண்ணுவோம். ஸ்கூல் விடிய நேரம் காலேஜ் விடிய நேரத்துக்கு ஃபோனை பண்ணி எங்கே இருக்கையா என்ன நாங்கள் வெளியே நிற்கணும்னு கூப்பிடுவோம். வந்தானா அப்படியே கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். காரில் தானே போகிறோம்.
சரி, அதை கிளம்பும் போது பாத்துக்கலாம் வா.
அதான் உனக்கே தெரியுமே கலை, எங்கள் அம்மாவை அவனுக்கு எப்படி தெரியும்னு. ஆமாம் ஆமாம், அந்த கதை கோயில் குடைக்காவே வந்த கதைலாம் எனக்கு தெரியும். இப்போ மறுபடியும் எப்போ வந்தான்? நியூ இயர் அன்னைக்கு வந்தான். ஓ அப்படியா கதை? ஆமாம், அப்பதான் எங்கள் அம்மா ஐயர் அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாவ. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு, என்ன இவன் இங்கே வந்து நிற்கா அம்மா கூப்பிட்டுட்டு வரான்னு. அதுக்கப்புறம் தான் இவன் அவன் ஃப்ரெண்டை பார்க்க வந்தானா, வந்து நியூ இயர் விஷ் சொல்லிட்டு போகிறானா அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கப்புறம் நானும் அந்த பையில பார்த்துட்டு கூப்பிட்டு வந்தேன் அப்படி இப்படின்னாங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை அவனும் நானும் எங்கள் அம்மா முன்னாடி பார்த்ததா. அந்தால இந்த பிள்ளையும் இவ என் மொபைலும் உன் காலேஜில் தான்ப்பா படிக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. அவனும் உடனே அப்படியா அப்படின்ட்டு என்னைய தெரியாத மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தான். அந்தால நானும் அவனை தெரியாத மாதிரியே இருந்துக்கிட்டேன். பர்றா. ஆமாப்ப, அவன் வேற டிபார்ட்மெண்ட் பேர் சொல்லிட்டான். என்ன என்ன டிபார்ட்மெண்ட்டுன்னு எங்கள் அம்மா கேட்டாவளா, நான் என்னோட டிபார்ட்மெண்ட்டை சொல்கிறேன், அவன் வேற டிபார்ட்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி அவன் பேரை சொல்லி வேற ஏதோ தெரியாத மாதிரியே காட்டிக்கிட்டான். அந்தால சரி நம்மளும் அப்போ அந்த மாதிரியே இருந்துக்கிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு நானும் அப்படியே இருந்துட்டேன் பத்துக்க. அப்புறம் அப்புறம் என்ன, எங்கள் அம்மா என் பிள்ளைய வந்து நல்லபடியாக காலேஜில் பார்த்துக்க ஒரு அன்னை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாவ. அந்தளவே மூஞ்சி தொங்கி போச்சு. அதுக்கப்புறம் அவன் என்னைய பார்க்கவே இல்லை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான்.
அப்போ அவன் கையில் ஒரு கிஃப்ட் மாதிரி ஒன்று கொண்டு வந்திருந்தான். அதை வச்சுட்டு போயிட்டானா, அவன் எனக்கு தான் கொண்டு வந்தானா என்னமோ தெரில, வச்சுட்டு போயிட்டான். அந்தால எங்கள் அம்மா இந்த பையன் தெரியாமல் இதை இதை வச்சுட்டு போயிட்டான் போல இருக்கு, இதை கொண்டு போய் காலேஜில் அடுத்த நாள் கொடுத்துரு அப்படின்னு சொன்னாவளா. எனக்கு அப்புறம் ரொம்ப பாவமாக போச்சு அவனை பார்க்கும்போது. சே வீட்டில் வச்சு அம்மா இப்படி சொல்லிட்டாளே, அதனால அவன் இப்படி ஒரு மாதிரி பாவமாக மூஞ்சி வச்சிருக்கானே, சரி அவன்கிட்ட ஒரு சாரி கேட்கலாம் அப்படியே சேர்ந்தாப்புல அந்த கிஃப்ட்டையும் கொடுத்துடலான்னு அவன்கிட்ட போகிறேன். அவன் பேசவே மாட்டேங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். எனக்கு செம கடுப்பாகி போச்சு. ஆமாம், அன்னைக்கு ஒரு நாள் போனியே, நான் இந்த வாரேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு கிஃப்ட் எடுத்துக்கிட்டு, அது அன்னைக்கு தானோ? ஆமாம். அதுக்கப்புறம் அவன் இந்த குமார் பையன்கிட்ட பேசிக்கிட்டு என்கிட்ட பேசவே மாட்டேன்ட்டான். காலேஜில் ஏதாவது பிரச்சனைன்னா மட்டும் சொல்லு சொல்லு நான் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு அவன்கிட்ட சொல்லி வேற மாதிரி என்கிட்ட பேசினான். அந்தளவு கடுப்பாகி போச்சு. அந்தளவு நானே குமார்கிட்ட சத்தமாக பேசுகிற மாதிரி அவங்க கேட்குற மாதிரி பேசிட்டு கிஃப்டையும் கொடுத்துட்டு யாரும் எனக்கு ஹெல்ப்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு அவன் போட்டிக்கு வந்திருந்தாம்ல, அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு கோல ப்ரைஸில் வாங்கினார் ஐயா. அந்த கிஃப்ட்டை அந்த ப்ரைஸை இவன் குமார் தான் வாங்கினான். அதை வாங்கி இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துருப்பான் போல இருக்கு. அதை வச்சுட்டு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருந்தான். மார்க் போட்டவங்க வேணும்னே மார்க் போட்டிருப்பாங்களோ அப்படி இப்படின்னு, வேணும்லாம் ஒன்றும் மார்க் போடலை அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக இருந்துச்சு. அந்த சமயத்தில் தான் நீ கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டியா, அந்தால சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் பேச மாட்டீங்களோ? நான்லாம் பேச மாட்டேன்னு சொல்லலை. அவனே தான் நான் ஒரு பக்கம் வந்தேன்னா அவன் ஒரு பக்கம் போகிறான், சரி போயிட்டு போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன், அவ்வளோதான். நல்லது, இப்படியே இருங்க. ஏன் உனக்கு ஏன் வைத்தறிச்சலு? இல்ல வேற உங்க ரெண்டு பேருக்குலையும் பஞ்சாயத்து பண்ண நம்மளால முடியாதுல்ல. நீங்க பாட்டுக்கு அமைதியா இப்படியே போயிட்டீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லல்ல. ஆமா, இவகிட்ட தானே எப்ப பார்த்தாலும் பஞ்சாயத்துக்கு தூது அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஆமா, முன்னாடிலாம் அவன் ஏதாவது ஒண்ணுன்னா நீ பேசலன்னா உடனே என்கிட்ட போன் அடிச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டே இருப்பான் தெரியுமா? இப்ப அவனும் கேட்க மாட்டான், நீயும் ஒன்றும் சொல்ல மாட்டா. அதனால எப்பா தொல்லை ஒளிஞ்சுதப்பான்னு எனக்கு நிம்மதியா இருக்கு. பரவாயில்ல, திருந்திட்டானே நினைச்சேன். இப்பதான் விஷயம் தெரியுது. உங்க அம்மா உன்னை வந்து தங்கச்சி மாதிரி பார்க்க சொல்லியிருக்காவ அவனை. அதனாலதான் சரி தங்கச்சிட்ட என்னத்த பேசன்னு சொல்லிட்டு உன்னை பேச மாட்டேங்கான் போல இருக்கு. போவ தங்கச்சி தொங்கச்சி நீக்கிட்டு.
இல்ல இந்த குத்துமணி எடுத்துக்கிட்டு எங்க போற? இல்ல தயவு செய்து இதை நீயே உன் பைக்ல வச்சுக்கல, போகும்போது கொண்டு போயிரு. ஏன்ல உன் பைக்ல வைக்க வேண்டியது தானே? நான் அன்னைக்கு பைக் எடுத்துட்டு வரல, இல்லைன்னா பைக் பக்கத்துல தான் இதை வச்சுட்டு போகும்போது எடுத்துட்டு போயிருப்பேனே. பைக் நான் அன்னைக்கு கொண்டு வரல, என் பைக் சர்வீஸ் விட்டுருக்கேன். நானே இன்னைக்கு பஸ்ல தான் வந்தேன். வேற பஸ்ல இதை நான் கொண்டு போனேன்னா கேவலமா இருக்கும்ல. அவ்வளவு பிள்ளைகளும் பஸ்ல வரும், வர பொம்பளை பிள்ளைலாம் பார்த்தீங்கன்னா சிரிச்சு விடும். கையில புக்குக்கு பதிலாக அந்த குத்துமணியை கொண்டுகிட்டு போனேன்னா சிரிச்சு விடுவாள் அவ்வளோ வரும். அது சரி சரி, அப்ப நீ என்னோட பைக்ல வா, போகும்போது அப்படியே உன்னையும் உன் வீட்டில் அப்படியே டிராப் பண்ணிடுறேன். ஆமல, அதான் குத்துமணி உன்கிட்ட தந்து வைக்கலான்னு வந்தேன். ஆனா உன் கூட எப்பயும் சிவகுமார் வருவான்ல, வேற அவன் ஏதாவது நினைக்க போறான். அவன் கிடக்கான், ஒரு நாள் பஸ்ல வாழன்னு சொன்னா சரின்னு சொல்லிடுவான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்ன, ஏ நீ அப்படியே எங்க வீட்டில் டிராப் பண்ணிட்டு அப்படியே நீ உங்க வீட்டுக்கு போயிரு. ஆ சரில்ல.
சரி, நான் இந்த பைக் பக்கத்தில் வச்சுட்டு செக்யூரிட்டி சொல்லிட்டு வரேன். ஆ சரில, இன்னொன்று கேட்கணும்னு இருந்தேன் பத்துக்க. இந்த சந்தியா, கலை, மஞ்சு இவங்களாம் எங்க கிளாஸ்ல காணோம்? அவங்களாம் ரெண்டு மணிக்கு போலே கட் அடிச்சுட்டு போயிட்டாங்களே வெளியே. என்னது கட் அடிச்சுட்டு போயிட்டாங்களா? ஆமா, கலை தான் அவ்வளோ கோயிலுக்கு போறோம் வாரியிலா வாரியலான்னு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா. பாதி பிள்ளைகளும் வரலன்னு சொல்லிட்டு அந்தால சந்தியாவும் மஞ்சு மட்டும் கூட போனாவ. வர வர சந்தியா ஏன் இப்படி பண்றா? ஒழுங்கா படிக்க பிள்ளை ஒழுங்கா காலேஜ்ல உட்காந்து படிக்கிற வேலையை பார்க்க வேண்டியது தானே. எல்லாம் சேர்க்க சரியில்லை, வேற என்ன பண்றது? கலையை பார்த்தனா நாலு மண்டையில நறுக்கு நறுக்குன்னு நாலு கொட்டு வைக்கிறேன். இனிமே சந்தியாவை எங்கேனா கூப்பிட்டு போனா அவ்வளவுதான். ஒருவேளை லஞ்ச் டைம்ல நீ கொஞ்சம் வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தியே இந்த பிரேஸை வச்சு, ஒருவேளை அதுக்கு கூட கோச்சிக்கிட்டு போயிருக்கலாம். இல்லை என்ன சொல்ற? நானும் காரணமா இருப்பேன் கியா. ஆமா, அந்த சமயத்துல அவ ரொம்ப கோபமா இருந்தா. இல்ல நான் அது விளையாட்டுக்கு பண்ணேன்ல. உனக்கு விளையாட்டா தெரியலாம், அவளுக்கு அது டென்ஷன் ஆயிட்ட மாதிரி இருந்துச்சு அவ அந்த டைம்ல. ஒருவேளை அவ கோபமா கூட எடுத்துக்கிட்டு இருந்திருக்கலாம்ல. ஓ, ஒருவேளை அதனாலதான் அவ கலை கூப்பிட்ட உடனே போயிருப்பாளோ? நான் அப்படிதான் நினைச்சேன்.
எப்ப வாங்கவே, ஆட்டம் போட்டது போதும், இனிமே போவோம், நேரம் ஆயிடுச்சு.
இவா ஒருத்தி நம்மள நிம்மதியா விளையாட விட மாட்டா. என்னப்பா உனக்கு பிரச்சனை? என்ன கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போவோம்.
எப்ப மணி இப்பவே நாலாவ போகுது. இப்போ போனாதான் கரெக்டாக இருக்கும். வெளியே போய் பஸ் ஏறணும், அதுக்கப்புறமா வீடு போய் சேரணும். நினச்சி பாரு. நீ வேற பப்ஸ் கடைக்கு பப்ஸ் சாப்பிட போகணுன்னா இப்போ பப்ஸ்லாம் சாப்பிட வேண்டாமா? இப்போ இனிமே கடைக்கு போய்லாம் சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது. வேணா கொஞ்ச நேரம் இங்கே உட்கார்ந்து சுண்டல் கிண்டல் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
ஆமா அதுவும் சரிதான். இனிமே கடைக்கு போய் பப்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போனோம்னா நேரம் ஆயிரும். கொஞ்ச நேரம் இனிமே எங்கே உட்கார்ந்துட்டு சுண்டல் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிடுவோண்ணே.
ம் சரி.
அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கா லைட்டா விளையாடிட்டு வந்துடுறோம்.
ஆமாம் பையன், ஒரே ஒரு கா கொஞ்சம் போங்க பையன், என்னமும் பண்ணுங்க. நீங்களுமே திருந்தே மண்டியலா. பாத்தீங்களாங்க அந்த பொம்பளை பிள்ளைகளை எவ்வளோ அழகாக கடலில் விளையாடிட்டு அடக்காவன்னு.
ஆமா ஆமா, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். காலேஜ் கட் அடிச்சுட்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அவ்வளவும் பையெல்லாம் நாங்கள் தான் போட்டு போயிருக்கோம் பாரு.
ஐயா அப்படியா? அப்போ நம்ம பையன் படிக்க காலேஜில் படிக்க பிள்ளைகளா தான் இருக்குமோ?
அதெல்லாம் தெரியாது, ஆனா காலேஜ் படிக்க பிள்ளைகள் மட்டும் தெரியுது.
சொட்டத்தரையும் வேற கூடவே இருக்கானே.
அதில் ஒரு பிள்ளை மட்டும் அதில் தனியாக நிற்குது பாருங்க. அந்த பிள்ளைய மட்டும் ஆனால் நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதுங்க.
ஆமா, இன்னைக்குதான் கோயில்ல அந்த பிள்ளைய பார்க்கா, வேற எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதான்.
இல்லைங்க, அந்த பிள்ளைய நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்.
சும்மா என்னத்தையாவது உலகிட்டு கிடக்காத. சுண்டல் கிண்டல் வேணுமா வாங்கி தரட்டுமா?
சுண்டல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆனால் அங்கே பனங்கிழங்கு இருந்து பாருங்க, பனங்கிழங்கு வாங்கிட்டு வாங்க. பனங்கிழங்கு தின்னு ரொம்ப நாள் ஆகுது.
உன் தம்பிகிட்ட சொல்ல வேண்டியது தானே, சொன்னா அவன் தான் கொண்டு வந்து தருவானே. அதான் தோட்டம் துறவெல்லாம் வச்சிருக்கான் இப்போ பாத்துக்கிட்டு இருக்கான் தோட்டம் துறவெல்லான்ட்டு. அவன் தான் கலந்து வழியை போட்டிருப்பானே, கேட்டா கொண்டு வந்து தர போறான்.
அதெல்லாம் எனக்கு தெரியும் என்ன பண்ணோன்னே. நீங்கள் இப்போ போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
மச்சான் வாசிலே கொண்டு வந்து தருவாரு. இவ என்னன்னா இப்ப இங்க காசு கொடுத்து வாங்கணுங்க.
எப்ப நீங்கள் வந்தா வாங்க, வரலன்னா போங்க, நான் கிளம்புறேன்.
எப்ப எப்ப சத்யா நில்லு, நாங்களும் வரோம்.
எப்ப நாங்களும் வரோம், நில்லு. நீங்க முத தண்ணியை விட்டு வெளியே வாங்க.